இலங்கையின் தேசிய தொலைக்காட்சி நிறுவனம் ஒன்றில் பணியாற்றிய ஊடகவியலாளர் ஒருவர் கடந்த மாதம் 17ஆம் தேதி ஹபர்ன பகுதியில் அதிகாலை வேளையில் மரணித்திருந்த சம்பவம் தொடர்பாக தற்போது அவரது பெற்றோர் மற்றும் அவரது மனைவி சந்தேகம் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் இடம்பெற்ற போது இது யானை தாக்கிய ஒரு சம்பவம் என்றும் யானையின் தாக்கத்தின் காரணத்தினால் அவர் மரணித்ததாகவும் குறிப்பிடப்பட்டிருந்தது. இருந்தாலும் கூட தற்போது இந்த விடயம் தொடர்பாக சந்தேகம் தெரிவிக்கப்படும் நிலையில் அவரது தாய் குறிப்பிட்டிருக்கின்றார், தனது ஒரே மகனான ஊடகப் பணியில் ஈடுபட்டிருந்த இந்த நபரின் மரணத்திற்கு காரணம் என்ன என்பதனை உடனடியாக தமக்கு அறிவிப்பதற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என. இந்த விடயம் தொடர்பாக தாம் பல அதிகாரிகளுக்கு அறிவித்திருந்த போதிலும் கூட அவர்கள் இதனை பாராபட்சமாக இருக்கின்றார்கள் என்று அவருடைய தாய் தெரிவித்திருந்தார். இதேவேளை கருத்து தெரிவித்த அவருடைய மனைவி குறிப்பிட்டதாவது, தாம் தம்மால் இயன்றவரை இது மரணமா அல்லது கொலை செய்யப்பட்ட விடயமா என்ற விடயம் தொடர்பாக தெரிந்து கொள்வதற்கு முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக குறிப்பிட்டிருந்தார். அந்த பகுதியில் காணப்படும் CCTV காணொலிகளை பெற்றுக் கொள்வதற்கும் உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். எவ்வாறாயினும் இந்த விடயம் தொடர்பாக கூடிய விரைவில் தமக்கு ஒரு இறுதி முடிவை பெற்றுத் தருமாறு அவரது மனைவி கேட்டுக்கொண்டிருந்தார். போலீசாரிடம் பல தடவை அவர்கள் இந்த விடயம் தொடர்பாக தெரிந்து கொள்வதற்கு முயற்சித்தாலும் போலீசார் இந்த விடயம் தொடர்பாக அதிக கவனம் செலுத்துவதை தவறி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். எதிர்வரும் காலங்களில் வேறொருவருக்கு இவ்வாறான ஒரு சம்பவம் நிகழாமல் இருப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார்.
මෙයාට මේ දේ වෙනවා නම් තව කෙනෙක්ට වෙන්න බැරි දෙයක් නෑ. මම කියන්නේ මේකට ඉතා ඉක්මනින් සාධාරණ පිළිතුරක් අපිට හොයලා දෙන්න කියලා.